அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு ஒரு மிக சிறப்பான பதிவு. இந்த நாளில் அவசியம் அனைவரும் தவறவிடாமல் இந்த விஷயத்தை மறக்காமல் செய்யும்போது நிச்சயமாக ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் சந்தோஷம், ஆனந்தம், ஐஸ்வர்யம் அனைத்துமே உண்டாகும். மிக முக்கியமாக கணவன் மனைவி ஒற்றுமை என்பது உண்டாகும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கக்கூடிய மிக அற்புதமான நாள். அதாவது sita பிராட்டியே, ஜெகன்மாதாவான sita பிராட்டியே வரம் தந்த ஒரு அற்புதமான நாள். அனைத்து கஷ்டங்களும் நீங்கக்கூடிய மிக மிக அதீத விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம் இந்த நாள். ashtami நாள். அந்த நாளுக்கு என்ன அவ்வளோ சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? பொதுவாக எல்லோருமே ashtami நவமி அப்படின்னாலே எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு பெரும்பாலும் எல்லோருமே நினைக்கிறது உண்டு. ashtami நவமி அந்த ரெண்டு திதிகளையுமே நிறைய பேர் தவிர்த்துடுவாங்க. அதாவது திதிகள் பதினைந்து, ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி அதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த பதினஞ்சு திதியில் வளர்பிறை ashtami, தேய்பிறை ashtami அப்படின்ட்டு ரெண்டுமே வரும். இது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று தான். இந்த ashtami, அதாவது இந்த வளர்பிறையில் வரக்கூடிய இந்த மாதம், இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த ashtami ரொம்பவே சிறப்பானது. அதீத பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பங்குனி மாத அமாவாசையை அடுத்து வரக்கூடிய எட்டாம் நாள் அதுதான் வளர்பிறை ashtami. இந்த வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய எட்டாம் நாள் தான் ashoka ashtami. அசோகம் அப்படின்னாலே சோகத்தை நீக்கக்கூடியது, துன்பத்தை நீக்கக்கூடியது. அதாவது இந்த ashtami, இந்த வளர்பிறை அஷ்டமிக்கு துன்பத்தை நீக்கக்கூடிய ashtami அப்படின்னே பெயர். துன்பம் போனாலே நமக்கு சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சி தானே உண்டாகும். அதனால் நல்ல சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறப்பான ashtami இந்த ashoka ashtami. இந்த அசோக அஷ்டமிக்கு இன்னும் பல சிறப்புகள் எல்லாம் உண்டு. அதெல்லாம் என்னென்னன்று ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒரு சமயம் இந்த திதிகள் பதினைந்து திதிகளில் ashtami திதி, நவமி திதி இரண்டுமே பகவானிடம் போய் ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. அதாவது இந்த பூலோகத்தில் மக்கள் எங்களை வெறுக்கிறாங்க, எங்களை ஒதுக்குறாங்க, எங்கள் இரண்டு பேரையும் தான், அதாவது ashtami நவமி ஆகிய எங்கள் இருவரையுமே மக்கள் அனைவருமே புறக்கணிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பகவானிடத்தில் போய் முறையிடுறாங்க. இதை கேட்ட பகவான் ashtami திதிக்கும் நவமி திதிக்கும் சிறப்பை ஏற்படுத்தும் விதமாக இந்த பூலோகத்தில் ashtami திதியில் கிருஷ்ணபிரானாகவும் நவமி திதியில் ராமபிரானாகவும் அவதரித்து இந்த ashtami திதிக்கும் நவமி திதிக்கும் பல சிறப்புகளை சேர்த்தனர். எனவே பகவான் கிருஷ்ணன் அவதரித்த தினம்தான் ashtami திதி, ராமபிரான் அவதரித்த திதி தான் நவமி திதி. எனவே இந்த இரண்டு திதிகளுக்கு பகவானே அவதாரம் செய்த ஒரு சிறப்பு என்பது இந்த இரண்டு திதிகளுக்கும் உண்டு. அது மட்டுமல்லாமல் ராவணன் sita பிராட்டியை அசோகவனத்தில் சிறை வைத்திருந்தான். அந்த அசோகவனத்திலிருந்து sita பிராட்டியை ராமபிரான் மீட்டெடுத்த நாள் இந்த ashoka ashtami நாள்தான். அதனால்தான் கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் இந்த ashoka ashtami தினத்தில் யாரெல்லாம் பூஜை செய்து வழிபாடு செய்கிறார்களோ நிச்சயம் அவர்கள் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை, கணவன் மனைவி அந்யோன்யம் என்பது நிச்சயமாக உண்டாகும். மேலும் இந்த sita பிராட்டி அசோகவனத்தில் ராவணனால் சிறை வைக்கப்பட்டிருந்த போது ரொம்பவும் மனம் வருந்தி ரொம்பவும் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டாள். அந்த சமயத்தில் sita பிராட்டிக்கு உதவியாக இருந்தது இந்த அந்த அசோகவனத்தில் இருந்த அந்த மருதாணி மரம்தான். அசோகம் மரம் என்றால் மருதாணி மரம். அந்த மருதாணி மரம்தான் அன்னை sita பிராட்டிக்கு உதவியாக இருந்தது. அதாவது அனுமான் வந்து sita பிராட்டியை பார்ப்பதற்கு முன்பு இந்த மருதாணி மரம்தான் அன்னை sita பிராட்டியினுடைய சோகத்தை தீர்த்தது. அதாவது ராமனை பிரிந்து அன்னை sita பிராட்டியினுடைய மனம் மிகவும் வருந்தியது. அந்த வருத்தத்தால் sita பிராட்டியினுடைய உடலானது அனலாய் சுட்டது. sita பிராட்டியினுடைய சோகத்தை போக்குவதற்காக இந்த மருதாணி மரம் தன்னுடைய இலைகளையும் மலர்களையும் sita பிராட்டியின் மேல் சொரிந்து sita பிராட்டியை சாந்தப்படுத்தி, அதாவது சீதையினுடைய மனக்கவலைகளையும் மன அழுத்தங்களையும் மனக்குறைகளையும் நீக்க இந்த மருதாணி மரம் உதவியது. இப்படி sita பிராட்டியினுடைய சோகத்தை தணித்த மரம்தான் இந்த அசோக மரம். அது மட்டுமல்லாமல் அந்த மருதாணி மரம் என்ன செய்தது தெரியுமா? அன்னை sita பிராட்டியை ராமபிரான் எப்படியாவது வந்து மீட்டு செல்ல வேண்டும் என்று பகவானிடம் பிரார்த்தனை செய்ததாம். நமக்கும் ஏதாவது துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தால் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். அதாவது நம்முடைய கஷ்டம் நம்முடைய துன்பம் நீங்க வேண்டும் என்று. ஆனால் யார் ஒருவர் நம்முடைய கஷ்டத்தை போல மற்றவர்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது என்று பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைக்கு அதிக வலிமை உண்டு. அப்படியாக மருதாணி மரம் அன்னை sita பிராட்டிக்காக பகவானிடம் பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனையும் விரைவில் நிறைவேறியது. ராமபிரானும் sita பிராட்டியை அந்த அசோகவன சிறையிலிருந்து மீட்டெடுத்தார். அந்த அசோகவனத்திலிருந்து sita பிராட்டி ராமனுடன் செல்லும்போது அந்த அசோக மரத்தை பிரிய மனமில்லாமல் மனம் வருந்தினாள். அதே போல் அந்த அசோக மரமும் மருதாணி மரமும் sita பிராட்டியை பிரிவதற்காக மனம் வருத்தப்பட்டது. உடனே சீதாதேவி அந்த அசோக மரத்தை நோக்கி, உங்களுக்கு நான் ஏதாவது வரம் அளிக்க விரும்புகிறேன், உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று sita பிராட்டி அசோக மரத்திடம் கேட்க, அதற்கு அசோக மரமோ, அன்னையே, தங்களுக்கு வந்த இது போன்ற துன்பம் வேறு எந்த பெண்மணிக்கும் வரக்கூடாது என்று மருதாணி மரம் சீதாதேவியிடம் கேட்க, சீதாதேவியும் மருதாணி மரங்களான உங்களை யாரெல்லாம் நீர்விட்டு பூஜை செய்து வழிபாடு செய்கிறார்களோ, உங்களை யாரெல்லாம் கைகளில் இட்டுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு எப்பொழுதும் எந்த துன்பமும் எந்த நேரத்திலும் வராது என்று அசோக மரத்திற்கு sita பிராட்டி வரம் அளித்தாள். எனவேதான் எந்த ஒரு சுப காரியங்கள் சுப நிகழ்வு என்றாலும் இன்றளவும் அனைத்து பெண்களுமே மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கைகளில் மருதாணி இட்டுக்கொள்வதை வழக்கமாகவே வைத்துள்ளனர். எனவே இந்த ashoka ashtami, அதாவது sita பிராட்டி மருதாணி மரத்திற்கு வரம் அளித்த ஒரு மிக மிக சிறப்பான நாளாகும். சரி, இந்த ashtami ashoka ashtami நாளில் நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இந்த ashoka ashtami நன்னாளில் அதிகாலையில் எழுந்து உங்களுடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து கொண்டு உங்கள் இல்லங்கள்லேயே மருதாணி செடி இருந்தால் அந்த மருதாணி செடிக்கு நீர் விட்டு அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து மருதாணி செடியை பூஜித்து மூன்று முறை வலம் வருவது என்பது மிக மிக சிறப்பு. முடிந்தவர்கள் இன்றைய நாளில் புதிதாக இந்த மருதாணி செடியை வாங்கி நீங்கள் வீட்டில் வளர்க்க ஆரம்பிக்கிறது என்பதும் உங்களுக்கு இன்னுமே கூடுதல் சிறப்பை நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பாகும். மேலும் இன்றைய நாளில் மருதாணி இலைகளை நீங்கள் அரைத்து உங்கள் கைகளில் இட்டுக்கொள்வது என்பது மிக மிக மங்களகரமானதாகும். எனவே இந்த ashoka ashtami நன்னாளில் நீங்கள் மருதாணி செடியை நீங்கள் பூஜிக்கிறது, அதுக்கு நீர் விட்டு பூஜை செய்கிறது, மருதாணி இலைகளை கையில் வைத்து கொள்வதால் நிச்சயமாக மங்களம் உண்டாகும். மருதாணி யார் கையிலெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு எப்பொழுதுமே நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது நிச்சயமாக உண்டாகும். மருதாணி வைத்து கொள்ளக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் நிச்சயமாக நல்ல ஆனந்தம், ஐஸ்வர்யம் என்பது பெருகும். கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மிக சிறப்பாக இருக்கும். எனவே இந்த நாளை அனைவரும் தவறவிடாதீர்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அனைவருமே இந்த பதிவை கேட்டு பயனடையும் வகையில் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.